வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சாமி குருநாதர் அண்ணா பெருமான் திருவிழைய சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி வருஷப்படி பாடல் எண்ணூற்றி எழுபத்தி ஆறு மகர குண்டல மீதே என தூவும் திரு வலம் சொல்லி தடுத்த திருப்போளுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டம் திருவிழி சமர்ப்பிப்போம். முருகாஜனம். இந்த பாடல் முருகா விலைமாதர் கூட்டு அற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். மாதர் உறவர் வேண்டை பாடப்பெற்ற பாடல். இந்த தலம் கும்பகோணத்துக்கு மேற்கில் நான்கு மைல் தொலைவில் இருக்கு. திருஞான சம்பந்த சுவாமிகள் திருநாவுக்கரசு சுவாமிகளுடைய பாடல் பெற்ற அற்புதமான தலம். தனன தந்தன தானா தானன தனன தந்தன தானா தானன தனன தந்தன தானா தானன தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். மகர குண்டலம் மீதே மோதுவ வருண பங்கயமோ பூ ஓடையில் மருவு செங்கழு நீரோ நீ விடு வடிவேலோ மதன்விடும் கணையோ வாழோ சில கயல்கள் கெண்டைகளோ சேலோ கொலை மரளி என்பவனோ மானோ மதுநுகர் கீத முகர வண்டினமோ வான்மேல் இடு நிலவு அருந்து புழோ மாதேவர் உன் முதிய வெங்கடுவோ தே மாவடு வகிரோ பார் முடிவு எனும் கடலோ யாதோ என உலவு கண்கொடு நேரே சூறைகள் முறையறிந்த பசாசே போல்பவர் உறவாமோ நிகரில் வஞ்சக மாரி சாதிகள் தசமுகன் படை கோடா கோடிய நிருதரும் பட ஓர் ஏவி ஏவிய அடுபோர்சை நெடியன் அங்கு அனுமானோடே எழுபது வெள்ளம் கவி சேனா சேவித நிருபன் அம்பரர் கோமான் ராகவன் மருகோனே சிகர உம்பர்கள் பாகீராதிகள் பிரபை ஒன்று பிராசாத ஆதிகள் சிவசடங்கமுடு ஈசான ஆதிகள் சிவமோனர் தெளிவு மந்திர கலாபா யோகிகள் அயல் விளங்கு சுவாமி காமரு திரு திருவலஞ்சூடி வாழ்வே தேவர்கள் பெருமாளே. மகரகுண்டல மீதே மோதுவ வருண பங்கயமோ பூ ஓடையில் மருவு செங்கழு நீரோ நீ விடு வடிவேலோ. இந்த பாட்டுடைய முதல் பதினோரு வரிகள் வேசருடைய கண்களை விவரிக்கின்ற அற்புதம். மதன் விடும் கணையோ வாழோ சில கயல்கள் கெண்டைகளோ சேலோ கொலை மரளி என்பவனோ மானோ மது நுகர் கீத முகர வண்டினமோ வான்மேல் எழு நிலவருந்து புழோ மாதேவர் உன் முதிய வெங்கடுவோ தே மாவடு வகிரோ பார் முடிவு எனும் கடலோ யாதோ என உலவு கண்கொடு நேரே சூறைகள் முறையறிந்த பசாசே போல்பவர் உறவாமோ அப்படின்னு முதல் பதில வேண்டார். எப்படி? அதாவது மகரமீன் போல செய்யப்பட்ட குண்டலம் காதணியின் மேலே வந்து தாக்கவனவாய் அருண பங்கயமோ பூவோடையில் தாமரை குளத்தில் உள்ள சிவந்த தாமரையோ பொருந்திய செங்கழு நீர் பூவோ நீ செலுத்தும் கூறிய வேலோ மன்மதன் செலுத்தும் பானமோ வாழோ சில கயன் மீன்களோ கெண்டை மீன்களோ சேல் மீன்களோ கொலை தொழில் புரியும் யமன் எண்ணப்பட்டவனோ மானோ தேன் உண்டு இசை ஒலிக்கும் வண்டின் கூட்டமோ ஆகாயத்தின் மீது எழுந்த நிலவை சந்திரிகையை உண்ணும் புல்லோ சகோர பக்ஷியோ நிலாம் நிலாமுகி புல்லோ மகாதேவர் சிவபெருமான் உண்ட பழைய கொடிய ஆலகால விஷமோ தேமா தித்திக்கும் மாவின் வடுவின் பிளப்போ உலகு முடியும் பொழுதல்ல உலகில் முடியும் போது எழும் கடலோ பின் எதுவோ என்று சொல்லும்படி உலவுகின்றதான கண்கள் கொண்டு நேரே கொள்ளையடிக்கும் வழியை தெரிந்துள்ள பிசாசே ஒத்தவரான பொதுமகளிரின் சம்பந்தமாமோ சம்பந்தம் கூடாது என்றபடி ரெண்டாவது பதி. நிகரில் வஞ்சர நிகரில் வஞ்சக மாரி சாதிகள் தசமுகன் படை கோடா கோடிய நிருதரும் பட ஓர் ஏவு ஏவியே அடுபோர்சை நெடியன் அங்கு அனுமானோடே எழுபது வேடம் கவி சேனா சேவித நிருபன் அம்பரர் கோமான் ராகவன் மருகோனே. ஒப்பில்லாத வஞ்சக செயலில் வல்ல மாரீசன் முதலிய அரக்கர்கள், ராவணன் அவனுடைய கோடாகோடி கணக்கான சேனை அரக்கர்கள் இவர்கள் யாவரும் அழியும்படி ஒரு அம்பை செலுத்தி கொல்லும் போரை அல்லது அடுத்து வந்த போரை செய்த நெடியன், அதாவது மாயோன் அங்கு அனுமாருடன் எழுபது வெள்ளம் குரங்கு படையால் வழங்கப்பெற்ற அரசன், அம்பரர் தேவர்களுக்கு தலைவன், ராகவனாய் அவதரித்தவன் ஆகிய திருமாலின் மருகனை. சிகர உம்பரர் உம்பர்கள் பாகீராதிகள் பிரபை ஒன்று பிராசாத ஆதிகள் சிவ சடங்கமொடு ஈசான ஆதிகள் சிவமோனர் தெளிய மந்திர கலாபா யோகிகள் அயல் விலங்கு சுவாமி காமரு திருவலஞ்சுழி வாழ்வே தேவர்கள் பெருமாளே. மேலான தேவர்கள் பகீரதன் முதலிய அடியார்கள் ஞான ஒளி பொருந்திய பிராசாதாதிகள் அனுகிரகம் அதாவது வரப்பிரசாதம் பெற்றவர்கள் சில சிவ சம்பந்தமான கிரியைகள் வல்ல ஈசானன் முதலியோர் சில மௌனிகள் தெளிந்துள்ள மந்திர கலா மந்திர சாஸ்திரத்தில் பாயோகிகள் மனதை செலுத்திய யோகிகள் இவர்கள் யாவரும் பக்கத்தில் விளங்க நின்ற சுவாமியே அல்லது சிவமௌனிகள் இவர்கள் தெளிந்துள்ள பிரணவ மந்திர ரூபமான கலாபா கலாப மயிலனை யோகிகள் பக்கத்தில் விளங்கும் சுவாமியே அழகிய திருமலு வலம் சுடியில் உறையும் செல்வனே தேவர்கள் பெருமாளே பசாசே போல்பவர் உறவாமோ அப்படின்னு வேண்டிக் கொள்கிற பாடல். இப்ப இந்த பாடல்ல வருண பங்கைங்கிறார். வருணம்னு வச்சுக்கிட்டோம்னா நிறமுள்ள அல்லது நீர் உள்ள அப்படின்னு பொருள் வச்சுக்கலாம். நீ விடு வேல், இது ஏற்கனவே படிச்சிருக்கோம். நில அருந்து புல், இதுவும் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். கடலிலும் பெரிய கண்களும்பாரு கம்பராமாயணத்துல மாரிச வதை படத்துல, அதே தான் இங்கேயும் சொல்றாரு. முடிவெனும் கடலே கடல் ஏயோ அப்படிங்கிறார். அடுத்தது நம்ம முன்னாடி சொல்றது முதல் நான்கு அடியில் கண் வர்ணனை. இது ஏற்கனவே மொத்தம் கண் வர்ணனை பாட்டு மொத்தமே கிட்டத்தட்ட இதோடு சேர்த்து ஏழு எட்டாவது பாட்டு. நம்ம தொடர்ந்து அதை படிச்சுட்டு வரோம். அடுத்தது ஐ மீன் இது வரைக்கும் கண்வர்ணனை பாட்டு மட்டுமே திருப்பூரில் இது வரைக்கும் பார்த்ததுலே ஒரு ஏழு எட்டு பாட்டு படிச்சிருப்போம். அடுத்தது நிகரில் வஞ்சக மாரீசன். மாரீசன் வந்து நிகரில் வஞ்சகன், இவன் மாயையில் வல்ல ஒரு அரக்கன். தாடகைக்கும் சுந்தன் என்ற இயக்கர் தலைவனுக்கும் குமார், சுபாகுவின் உடன் பிறந்தவன். அகத்தியருக்கு இடையூறு செய்ய அவருடைய சாபத்தால் அரக்கனான். ராவணனுக்கு மாமன் முறை பெற்றவன். ராவணன் சீதையை கவர்வதற்கு வஞ்சனை சூழ்ச்சி சொல்ல மாரீசன் அவனுக்கு துணையாக பொன்மான் உருவம் கொண்டு சீதை முன் உலவ சீதை அந்த மானை பிடித்து தரும்படி ராமனை வேண்டினார். ராமரும் மானை பின்தொடர்ந்து சென்று அது மாயமான் என்று அறிந்து அதனை தன் அன்பினால் வீழ்த்த அது ஹர சீதா லட்சுமணா என்று ராமர் குரலால் சத்தமிட்டு விழுந்து இறக்க அந்த குரல் தன்னுடைய கணவன் குரல் என எண்ணி சீதையை தனக்கு காவலாக இருந்த லக்குமனை நீ சென்று நாதனை பார்த்து வா என வெருட்டி அனுப்பி தனித்திருந்த பொழுது ராவணன் சன்னியாசி வேஷத்தோடு வந்து சீதையை வஞ்சித்து அவள் இருந்த நிலத்தை பேர்த்து அப்படியே தேரில் வைத்து இலங்கைக்கு சென்று சீதையை அசோகவனத்தை சிறை வைத்தான். சீதையை இழந்த ராமபிரான் சுக்ரீவன் என்னும் குரங்கின் தலைமையில் அனுமன் முதலான எழுபது வெள்ளம் சேனையோடு சென்று ராவணனை கொன்று சீதையை மீட்டார். இந்த கருத்து தான் இந்த பாடல்ல சொல்றார். ஒரு ஏ அப்படிங்கிறது அம்பு, எழுபது வெள்ளம் சேனை ஏற்கனவே படிச்சிருக்கோம். பகீரதன் அப்படிங்கிறார் சூரிய வம்சத்து அரசன் இவன். சாம்பலாய் போன தன் மூதாதையரான சகரர்கள் நற்கதி அடைய வானத்தில் நின்று கங்கை வரவழைத்தவன். முருகவேலை வல்ல முருகவேலை வல்லக்கோட்டையில் பூஜித்த அன்பன். வெள்ளிக்கிழமை விரதம் பூண்டு தன்னை வென்ற கோரன் என்னும் அசுரனை கொல்வித்தவன். இதெல்லாம் கந்தபுராணம் சொல்கின்ற செய்தி. அதை அப்படியே இந்த பாடல்ல இந்த இடத்துல நம்ம குருநாதர் நினைவு கொண்டு வர்றார். இப்ப இந்த பாடல்ல இந்த திருப்பூருடைய முற்பகுதியில் விலைமாதருடைய கண்களை பற்றி கூறி அவைகளை கொண்டு விலைமாதர் புரியும் சாகசம் மயங்கி அறிவிழந்து பேய்த்தன்மை கொண்டுள்ள அவர்களின் உறவில் சிக்குதல் கூடாதுன்னு நம்ம குருநாதர் நமக்கு அறிவுறுத்துறார். விலைமாதருடைய கண்களை பற்றி அடிகளார் பல இடங்களில் விளக்கியிருக்கார். முன்னாடி சொல்லியாச்சு. வெம் சரோருகமோ கடு நஞ்சமோ கயலோ நெடு இன்ப சாகரமோ வடுவயிரோ முன் வெந்து போன புராதன சம்பராரி புராரியை வென்ற சாயகமோ கருவிடையோ கண் தஞ்சமோ யமதூதோ நெஞ்சமோ எனும் மாமத சங்க மாதர் பயோதரம் அதில் மூழ்கு சங்கை ஓவ இரு கூதள கந்தமாலிகை தொய்தரு தண்டை சேர்கள் ஈவதும் ஒரு நாள் என்பார். திருச்செந்தூர் திருப்புள்ள கருணம் சிவ கருநிறம் சிவ சிறந்த அகல்வன புகழ்வன மதன தந்திரம் கடியன கொடியன கனக குண்டலம் பொருவன வருவன பரிதாபம் கடலுன் படர்ந்து அடர்வன தொடர்வன வெளியும் நஞ்சு அடைந்து ஒளிர்வன பிளிர்வன கணையை நின்று நின்று எதிர்வன முதிர்வன இடையோர் முன் செருவை முண்டு அகம் சிறுவன உருவன களவு வஞ்சகம் சுழல்வன உழல்வன தெனன தெந்தனன் தெனன தெனதன என நாதம் தெரி சுரும்பை வென்றிடுவன அடுவன மருள்சை கண்கள் கொண்டு அனைவர் தம் உயிரது திரிகின்ற மங்கையர்வசம் அடிதலை ஒளிவேணும்பர். திருவருணை திருப்புள்ள மானை விடத்தை தடத்தினில் கையில் மீனை நிரப்பி குனித்து விட்டு அணைவாடிய வட்ட சமுத்திரத்தினை வடிவேலை வாடை வனத்து உர்பலத்தினை செலமீனை பிடிக்கு ஒப்பென பிடித்து அவர் மாயவலைப்பட்டு இலை துடக்கு உழல் மணனாரும் ஊன இடத்தை சடக்கென கொடு ஊறும் உபத்த கருத்தடத்தினை ஊது பிணத்தை குணத்திரைத்தோடு தடுமாறும் ஊசலை நித்தத்துவம் அற்ற செத்தை உபாதியை ஒப்பித்து உனி பவத்து அற ஓகை செலுத்தி பிரமிக்கும் இப்பிரமை தெளியாதோ. திருவருணை திருப்புகழ். புணரியும் அனங்கன் அம்பும் சுரும்பும் கரும் கையினோடு கெண்டையும் சண்டனும் கஞ்சமும் புது நிலவு அருந்தியும் துஞ்சு நஞ்சும் பொறுப்பு எரிவேலும் பொறு என இகன்று அகன்று அங்கும் இங்கும் சுழன்று இடை கடை சிவந்து வஞ்சம் பொதிந்து இங்கிதம் புவி இளைஞர் முன்பகின்ற அம்போனின் கம்பித குலைமோதி குழலையோடும் இந்திரியம் சஞ்சலம் கண்டிடும்படி அமர்புரிந்து அரும் சங்கடம் சந்ததம் கொடுமை செய்து சங்கொடும் சிங்கி தங்கும் கடைக்கணினர்பால் கணினார்பால் குளவு பல செம் தனம் தந்து தந்து இன்புறும் த்ரிவித கரணங்களும் கந்த நின் செம்பதம் குருகுமை அந்தியும் சந்தியும் தொந்தமற்று அமைவேனோ. தென்கடம்புத்துறை திருப்புகழ். இருகுழை இடறி காது மோதுவ பரிமள நளினத்தோடு சீருவ இணையரு வினையை தாவி மீளுவ அதிசூர யமபடர் படைகட்டு ஓட நாடுவ அமுதுடன் விடம் ஒத்து ஆடை ஈருவ ரதிபதி கலை தப்பாது சூழுவ முனிவோர் முருகிட விரையில் பார்வை மேவுவ பொருள் அது திருடற்கு ஆசை கூறுவ யுகமுடிவு இது என பூசல் ஆடுவ வடிவேல் போல் உயிர் வைத்த நயன காதல்மார்கள் மயல் தரு கமரில் போய்விழா வகை உனது அடி நிழலில் சேர வாழ்வதும் ஒரு நாளோ. பட்டாளியூர் திருப்புகழ். அயலின் வாடி வேல்வாடி அளவு கூறிது ஆய் ஈசர் அமுது அளாவும் ஆவேச மதுபோல் மதுபோல அறவும் நீடிதாய் மீள அகலிது ஆய் வார்காதின் அளவும் வார்காதின் அளவும் ஓடி நீடு ஓதி நிழலாரி துகில் கொள்ளாத வானோரும் மயில் கொள்ளாத ஆவேத துறவரான பேர் யாரும் மடலேற துணிமாறு உலா நீல நயனமாதரோடு துவழுவேனை ஈடேறும் நெறிவாராய். பொது திருப்பூர் சொல்வார். ஆனாலும் அன்பும் அருளும் நிறைந்த மங்கையரின் கண்கள் எப்படி இருக்குங்கிறது மணிவாச பெருமான் திருக்கோயில சொல்வார். ஈசற்கு யான் வைத்த அன்பின் அகன்று அவன் வாங்கி என் பாசத்தில் காரென்று அவன் தில்லையின் ஒளி போன்று அவன் தோள் பூச அத்திருநீர் என வெளுத்து ஆங்கு அவன் பூங்கழல் யாம் பேசு அத்திருவார்த்தையில் பெருநீளம் பெருங்கண்களையும் பார். தலைவன் கண்களை தலைவன் வியந்து ஒருத்தாக பாடியிருக்கார். அடுத்தது நிகரில் வஞ்சக மாரி சாதிகள் தசமுகன் படை கோடாகோடி நிருதரும் பட ஓர் ஏ ஏவியே அடுபோர் செய் நெடியன் அங்கு அனுமானோடு எழுபது வெள்ளம் கவிசேனா சேவித நிருபன். நிருதர்னா அரக்கர், ஏனா அம்பு கணை, ஓர்னா ஒப்பற்ற. இந்த கதையை நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். திருப்பூர் சொல்றாரு, திருவண்ண திருப்பூர்ல சங்க தச கிரீவனோடு சொலவளம் மிண்டு செய்ய போன வாயு சுதனோடு சம்பவ சுக்ரீவன் ஆதி எழுபது வெள்ளமாக சண்ட கவிச்சேனையால் முன் அலைகடல் குன்றில் அடைத்து ஏறி மோச நிசீசரர் தம் கிளை கெட்டு ஓட ஏவு சரபதி மருகோன் என்பார். இது இஞ்சிக்குடி திருப்பூர்ல. திருவரு திருப்பூர்ல உண்டு. கருது இருபது கரம் முடி ஒருபது கனக மௌலிகொள் புரிசை செய் பழையது கடிய வியன் நகர் புக அரு கணபதி கனல் மூழ்க கவச அனுமனோடு எழுபது கவி விழ அணையில் அலையேறி எதிரமர் பொருதிடு கடரிதனில் ஒரு கனைவிடும் அடல் அரி மருகோன் என்பார். அடுத்தது அம்பரர் கோமான் அயல் விலங்கு சுவாமி முருகப்பெருமானுக்கு பரிவாரங்களாக சூட இருந்து அவனை துதிப்பவர்களை பட்டியலிட்டு கட்டண அடினார். தினகரன், சொர்க்கத்திகரே, சுக்ரன், சசிதரன், திக்கு கத்தர், அகத்தியன், திசைமுகன், செப்ப பட்ட வசிஷ்டன், திரள்வேதம், ஜெகதலம், சுத்த பத்தியர், சித்தம் செயல் ஒழிந்து அற்று பெற்றவர் மற்றும் சிவனும் வந்திக்கு கட்சியில் நிற்கும் பெருமாள் என்பார். கட்சி திருப்பூர். காமரு திருவலஞ்சுழி வாழ். திருவலஞ்சுழி சோழ நாட்டு காவிரி தென்கரை தலம். கும்போணத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் சுவாமிமலைக்கு அருகில் அந்த தலத்தில் இருக்கு. இந்த திருத்தலம் இருக்கிறது. கும்போணத்திலிருந்து தஞ்சாவூர், பாபநாசம், சுந்தர பெருமாள் கோயில் முதலிய ஊர்களுக்கு செல்லும் பேருந்து சாலையில் சென்று இந்த கோயில் அடையலாம். கோயில் சாலையோரத்தில் இருக்கு. இறைவர் பேர் வந்து கபர்த்தீஸ்வரர், கற்பகநாதேஸ்வரர், வலஞ்சுழிநாதர். இறைவியாருடைய பேர் வந்து பெரியநாயகி, பிருகன் நாயகி. தலமர் வந்து வில்வம். தீர்த்தம் வந்து காவிரி, அரசலாறு, ஜடாதீர்த்தம். திருஞான சம்பந்த பெருமான் அப்பர் வழிபட்டு திருப்பதி அருளப்பட்ட திருத்தலம். காவிரி நதி வளமாக சுடித்து செல்லும் இடத்துல அமைந்துள்ளதால் இந்த தலத்துக்கு திருவலஞ்சுழின்னு பெயர். அப்படி வலம் சுழித்து சென்ற காவிரியிலிருந்து வெளிப்பட்ட ஆதிசேஷனால் ஒரு பெரிய பிளத்துவாரம், அதாவது பள்ளம் ஏற்பட்டது. பாய்ந்து வந்த காவிரி ஆறு ஆதிசேஷன் வெளிப்பட்ட பள்ளத்துல பாய்ந்து பாதாளத்தை இறங்கிருச்சு. அது கண்ட சோழ மன்னன் கவலையுற்று தேய்த்த போது அசரீரியாக இறைவன் வந்து மன்னனோ மகரிஷியோ இறங்கி அந்த பாதாளத்துல பலியிட்டுக்கிட்டா அப்பிலத்துவாரம் மூடிக்கும் அப்படின்னா அப்ப காவிரி வெளிப்படும் என்று அருளினார். அது கேட்ட மன்னன் கொட்டையூர்ன்ற ஊர்ல ஏரண்டம் என்ற கொட்டை செடிகள் அடர்ந்து வளர்ந்துள்ள இடத்துல தவம் செய்த ஏரண்ட முனிவரை அடைந்து அசரீரி செய்தியை சொன்னார். இதை கேட்ட ஏரண்ட முனிவர் நாட்டுக்காக தியாகம் செய்ய முன்வந்தார். அவர் அந்த விளத்துவாரத்தில் இறங்கி தன்னை பலி கொடுக்கவும் பள்ளம் மூடிக்கொள்ள காவிரி வெளிப்பட்டார். ஏரண்ட முனிவருக்கு இந்த கோயிலில் சிலை இருக்கிறது. இன்னைக்கு மகா சிவராத்திரி நாளில் இரவில் நான்கு ஜாமங்களும் ஆதிசேஷன் வெளிப்பட்டு திருவலஞ்சுழி, திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், நாகை காரோணம் என்னும் தலங்களில் வந்து வழிபடுவதாக செவி வழி செய்தி இருக்கு.
இங்குள்ள முருகப்பெருமான் ஆறு திருமுகங்களும் பன்னிரு திருக்கரங்களும் கொண்டு மயில் மீது அமர்ந்து கிழக்கு நோக்கி தேவியர் புடைசூழ எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். இந்த தலத்தின் திருத்தங்களாக காவிரி, அரசலாறு, ஜடா தீர்த்தம் ஆகியும் தலமரமாக வில்வ மரமும் இருக்கு. ஹேரண்ட முனிவர், ஆதிசேஷன், உமையம்மை, இந்திரன், திருமால், பிரம்மன் ஆகியோர் வழிபட்ட தலம் என்ற பெருமையும் திருவலஞ்சுழிக்கு உண்டு. இந்த தலத்து முருகன் என்று வேண்டுகிறார். முருகா விலைமாதர் கூட்டு அற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டம் திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சரம். திருவலஞ்சுழி அமர் பெருமாளுக்கு அரோரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா அரோரா. முருகாச்சரம். எல்லாம் உள்ள பழனியாண்டம் திருப்பாதம் சமர்ப்போம். முருகா முருகா முருகா.